தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி 13, 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை துவாதசி திதி இரவு 7 மணி 17 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் காலை 7 மணி 7 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் மகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 7 மணி 7 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் சாத்தியம் 54 நாளிகை 36 வினாளிகை. கரணம் கௌளவம் 1 நாளிகை 38 வினாளிகை. தைதுளை 33 நாளிகை. அக்கஸ் 29 நாளிகை 49 வினாளிகை. தியாஜியம் 35 நாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை துவாதசி திதி யோகினி வடமேற்கு வடகிழக்கு நேத்திரம் 1 ஜீவன் அறை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு 3 நாளிகை 3 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 1 நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பணவரவு உண்டு, தொட்டது துலங்கும், காரிய வெற்றியும் உண்டு. ரிஷபம், தைரியம் கூடும், புகழ் கூடும், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். மிதுனம், சுக குறைவு உண்டு, கோபம் கூடும், மன சங்கடமும் உண்டு. கடகம், காரிய வெற்றி, மனோதிடம், தைரியம் கூடும் நாள். சிம்மம், பண வரவில் சிறு தடையும் எதிர்பாரா பணவரவும் இருக்கும். கன்னி, வரவுகள் அதிகரிக்கும், செலவுகளும் கூடும். துலாம், அரசியல் அனுகூலம் சிறப்பாக உண்டு, பெண்களால் அனுகூலமும் உண்டு. விருச்சிகம், தைரியம் கூடும், அரசாங்க அனுகூலம் உண்டு, புகழ் கூடும். தனுசு, மனோதிடம் கூடும், ஆத்ம பலம் அதிகரிக்கும், தேகபலம் கூடும், அரசாங்க அனுகூலமும் உண்டு. மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், காரிய வெற்றி, சில சங்கடங்களும் ஏற்படும். பிள்ளைகள் மீது பாசம் அதிகரிக்கும். மீனம், வாழ்க்கை துணைவர் அனுகூல குறைவு ஏற்படும். எதிரிகளால் தொல்லையும் உண்டு. பெண்கள் வகையில் அனுகூலமும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.